お願いします。
In one go.
一回で全部一緒に。
And other is mint flavor.
これはミントで作られたミント味のもの。
あ、ミント、ミント、ミントね。うんうんうん。
Would you like some more? One more piece?
Yes, yes.
もうどうですか？
I try one more.
நம் நாட்டுக்கு விருந்தினர்களாக வரும் வெளிநாட்டவரை அன்புடன் வரவேற்று உபசரிப்பது பிரதமரின் கடமை. பிரதமர் மோடி வெளிநாடு சென்றாலும் இதே நடைமுறைதான் அங்கும். ஆனால் பிரதமர் மோடி மட்டும் நமது நாட்டுக்கு வருகை தரும் விருந்தினர்களை வரவேற்று உபசரிப்பதோடு மட்டுமல்லாமல் சந்தடி சாக்கில் நமது கலாச்சாரம், பண்பாடு, உணவுகள் போன்றவற்றையும் அவர்களுக்கு அறிமுகப்படுத்தி அவர்கள் இந்தியாவை என்றும் மறக்க இயலாதபடி செய்துவிடுவார். அந்த வகையில் சில மாதங்களுக்கு முன்பு அரசுமுறை பயணமாக இந்தியாவுக்கு வருகை தந்த ஜப்பானிய பிரதமர் ஃபுமியோ கிஷிடாவை வரவேற்ற பிரதமர் மோடி அரசு முறை சந்திப்புகளுக்கு பிறகு தனது வீட்டு தோட்டத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த ஒரு பானிபூரி ஸ்டாலுக்கு அழைத்து போனார். அங்கு ஜப்பான் பிரதமருக்கு பானிபூரியை வாங்கி தந்து சாப்பிட வைத்தார். பானிபூரியின் சுவையில் அசந்து போன ஜப்பானிய பிரதமர் மீண்டும் மீண்டும் கேட்டு வாங்கி சாப்பிட்டார். இப்படி இந்திய கலாச்சாரத்தை வெளிநாட்டவருக்கு அறிமுகப்படுத்துவதில் ஆர்வம் கொண்டவராக இருக்கும் பிரதமர் மோடி சமீபத்தில் கூட India வந்த பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரானை இந்தியாவின் பாரம்பரிய முறைப்படி மண் குவளையில் டீ குடிக்க வைத்ததும் குறிப்பிடத்தக்கது.